வணக்கம், Vasudevan, Cool King Swing Threads and Yarns. நமது நிறுவனம் ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை அமைத்து நடந்து கொண்டிருந்த ஒரு தொழிலை சிறு சிறு இயந்திரங்களாக பிரித்து ஒவ்வொரு வீட்டிலும் பெண்கள் எளிதாக செய்யக்கூடிய வகையில் ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துல தையல் கடைகளில் பயன்படுத்தக்கூடிய கோன் வைண்டிங் மற்றும் டியூப் வைண்டிங் இந்த தொழிலை கடந்த 2021ல இருந்து தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். இந்த தொழிலை நீங்க செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னால் இயந்திரத்திற்கான முதலீடு 1,00,300 ரூபா. இதற்கு தேவையான ரா மெட்டீரியல், அந்த பேக்கிங் கவர், லேபிள்ஸ், அது எல்லாமே நமது நிறுவனம் உங்களுக்கு கொடுத்துரும். நீங்க அதை பணம் கட்டி வாங்கிக்கணும். திரும்ப நாங்க சொல்லக்கூடிய அளவுகளில் அது டியூபாகவோ கோனாகவோ ஓட்டி கொடுத்தால் டியூப் வைண்டிங்க்கு கிலோவிற்கு 112 ரூபாயும் கோன் வைண்டிங்க்கு கிலோவுக்கு 63 ரூபாயும் நமது நிறுவனம் கொடுக்குது. அப்ப எல்லாரும் சிந்திக்கக்கூடிய விஷயம் என்ன? என்ன முதலீடாகும், மாதம் நம்ம என்ன சம்பாதிக்க முடியும்? அப்போ இந்த தொழிலை நீங்க சிறப்பா செய்யணும் அப்படின்னு சொன்னால் இயந்திரத்திற்கு ஒரு 1,00,300 ரூபாயும் நூலுக்கு 1,23,600 ரூபாயும், அதாவது மாசத்துக்கு 300 கிலோ நீங்க முதலீடு செய்யணும். அப்ப அந்த 300 கிலோ முதலீடு செய்து 10 நாளைக்கு ஒரு தடவை நீங்க 100 100 கிலோவா ஓட்டி அனுப்பணும். அப்ப ஃபர்ஸ்ட் 100 கிலோ நீங்க ஓட்டி அனுப்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து இங்க எக்ஸாமினேஷன் நடக்கும், எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. ரெண்டாவது 100 கிலோ அனுப்பும் போது அந்த ஃபர்ஸ்ட் அனுப்பிய 100 கிலோவுக்கு உண்டான ரா மெட்டீரியலும் அதற்கு உண்டான கூலியும் உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்போம். இது எல்லாமே வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான். இதுக்கு ஒரு 10 ஆண்டு கால வியாபார ஒப்பந்தம், அதாவது அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது பொறுத்தவரைக்கும் இருக்கு. இந்த இயந்திரங்கள் உங்களுக்கு வந்து புக் பண்ணீங்கன்னா வர்றதுக்கு 30 நாள் ஆகும். அப்போ நீங்க இந்த காலகட்டத்தில் இந்த இயந்திரத்தை நீங்க புக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் 1,00,300 ரூபா முதலீடு செய்து இயந்திரத்தை ஃபுல் பேமெண்ட் கட்டி புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 30வது நாள் நீங்க அந்த இயந்திரத்தை எடுத்துக்கலாம். இது முழுக்க முழுக்க Cool King Swing Threads and Yarns அப்படிங்கிற தனி கம்பெனி அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். நமது நிறுவனம் இப்போ வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய பரிமாணத்தில் வாடிக்கையாளர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கிறது. மக்கள் நிறுவனமாக மாறிய பிறகு நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் என்ன பண்றோம், அதற்கு தேவையான நடைமுறை வழிமுறைகளை எளிதாக்கி நீங்க இன்னைக்கு பேமெண்ட் பண்ணா உங்களுக்கு முழு தொகையும் செலுத்தியவர்களுக்கு 30வது நாள் இயந்திரத்தை நீங்க எடுத்துக்கலாம். அது வந்து Cool King Swing Threads and Yarns அந்த நிறுவனத்துல நீங்க பேமெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதற்கு தேவையான ரா மெட்டீரியல் அதே போலதான் 1,23,500 ரூபா. மொத்தமாக இந்த தொகையை நீங்கள் கட்டினால் உங்களுக்கு 30வது நாள் மிஷினும் அந்த நூலும் உங்களுக்கு வந்து சேரும்.
அதை வச்சு நீங்க தொழில் பண்ணலாம். அப்ப வந்து குறைந்தபட்சம் ஒரு 20,000த்திலிருந்து 30,000 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பை தான் நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். 2021 வந்து நிறைய பேர் இந்த தொழிலில் ஆர்வமா இணைந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். முறையான முயற்சியும் முறையான பயிற்சியும் பெற்று தொழில் செய்யறவங்க சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஏனோ தானோன்னு கடமையா செய்யறவங்களால இந்த தொழிலை செய்ய முடியாம கைவிட்டு இருக்கிறாங்க. அதனால எந்த தொழில் வாய்ப்பை எடுத்தாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னா வெற்றியாளர்களுடைய எண்ணிக்கை 70% இருக்குது, தோல்வி அடைந்தவர்கள் எண்ணிக்கை 30% இருக்கு. அதனால நீங்க ஒரு வெற்றி தொழிலை தேர்ந்தெடுக்கணும். எளிமையான தொழிலா இருக்கணும், குறைந்த முதலீடாக இருக்கணும், பாதுகாப்பான தொழிலா இருக்கணும், வீட்டில இருந்தே செய்யணும், குறைந்தபட்சம் ஒரு 20,000 ரூபாய் இருந்தா போதும் அப்படின்ற மனநிலை இருப்பவர்களுக்கு ஒரு நல்லது ஒரு வாய்ப்பா அப்படிங்கிறது இந்த டியூப் பைண்டிங் மற்றும் கோன் பைண்டிங் தொழில் இருக்கும். இதை வந்து நம்ம இந்த 4 ஆண்டுகளாக பைபேக் முறையில நடத்திட்டு இருக்கிறோம். 10 ஆண்டு கால வியாபார ஒப்பந்தத்துடன் இந்த டியூப் பைண்டிங் கோன் பைண்டிங் தொழிலை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க இதை பற்றிய செயல்பாடு தெரிஞ்சுக்கணும், இந்த இயந்திரம் எப்படி ரன் ஆகுதுன்றதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அலுவலகத்திற்கு வந்து நேரடியாக நீங்க வந்து பொறுத்த வரைக்கும் அந்த இயந்திரத்தினுடைய செயல்பாடை பார்த்து நீங்க மிஷின் புக் பண்ணலாம். இந்த மிஷின் டெமோ பார்க்கணும் அப்படின்னா திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஓடக்காட்டுல மகேஷ் டவர்ல கிரவுண்ட் ஃப்ளோர் அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா டிஸ்பிளே இருக்கு. அங்க நீங்க இந்த இயந்திரத்தினுடைய செயல்பாடை பார்த்துட்டு நீங்க புக் பண்ணலாம். இந்த சலுகை அப்படிங்கிறது முழு தொகையும் செலுத்துபவர்களுக்கு மட்டும்தான். அதாவது முழு தொகையும் நீங்க செலுத்தினால் உங்களுக்கு 30வது நாள் இயந்திரம் உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, இதுக்கு உண்டான பயிற்சி, இதை எப்படி செய்யணும், மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்க வீட்டில் வச்சு நாங்க ட்ரைனிங் கொடுத்துருவோம். அதனால இந்த தொழிலை எளிதாக உங்களுக்கு உங்க வீட்டில் வச்சு சொல்லி கொடுத்துக்கிறதுனால இதற்கு வந்து நீங்க அதிகமான முயற்சியும் நீங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா விஷயங்களையும் எளிதாக உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு மாற்றி அமைத்து இந்த தொழிலை ஒரு விஸ்வரூப வெற்றியை அடைய செய்திருக்கிறோம். சிறப்பாக இந்த தொழில் நடந்து கொண்டிருப்பதால் தான் நிரம்பி வழிகிறது நம்ம குடோன். பாருங்க எவ்வளவு ஸ்டாக்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். அப்போ நம்ம நூலை கொடுக்கறதுனால மட்டும், அது சிறப்பாக அவங்களால செய்யறதுனால மட்டும்தான் இவ்வளவு நூல் நம்மளால ஸ்டாக் காட்ட முடியும். இன்னைக்கு எவ்வளவு நிறுவனங்கள் இயந்திரங்களை விற்பதற்கு பல நிறுவனங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த தொழிலை சொல்லிக் கொடுத்து இந்த தொழில் வாய்ப்பை உருவாக்கி இந்த தொழில் வாய்ப்பின் மூலம் நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்குண்டான ஒரு வியாபார வாய்ப்பை எந்த நிறுவனம் தர்றதில்லை. மிஷின் வித்ததோடு விட்டுருவாங்க. ஆனால் நமது நிறுவனம் மிஷினை விற்பது மட்டுமல்லாமல் அதற்கு தேவையான ரா மெட்டீரியல் இலவச டெலிவரியில் அனுப்பிச்சு நீங்க தயாரித்த பொருளை இலவச பிக்கப்பும் செய்யறோம். இந்தியாவில் வேற எந்த நிறுவனமும் செய்திடாத மிகப்பெரிய ஒரு சேவையை நமது Cool King Swing Threads and Yarns செய்கிறது. வாய்ப்புகள் உங்களுக்கானது. உங்களுக்கான வாய்ப்பை பயன்படுத்தி நீங்களும் சுயதொழில் தொடங்குங்கள். நன்றி, வணக்கம்.